நீக்கும் சிஎம் stalin அதிர்ச்சியில் திமுகவினர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக தற்போது பெய்து வரும் கனமழையால் சென்னை உள்ளிட்ட இடங்களில் வெள்ள முன்னெச்சரிக்கை பணிகள் முதலமைச்சர் stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி stalin ஆகியோர் சுழன்று பணியாற்றி வருகின்றனர். ஆனால் வருவாய் பேரிடர் துறை அமைச்சராக உள்ள K K S S R Ramachandran வெள்ள முன்னெச்சரிக்கை பணிகளில் சுணக்கம் காட்டியதாக கூறப்படுகிறது. அதாவது வரும் சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சீட் கொடுக்க திமுக தலைமை ஆர்வம் காட்டவில்லை என்பதால் மக்கள் பணிகளில் சுணக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதனால் திமுகவிலிருந்து அவரை நீக்க இருப்பதாக பேச்சுக்கள் அடிபடுகின்றன. பெண்கள் காது மற்றும் கழுத்தில் நகைகள் அணிந்து வந்தால் மகளிர் உரிமை தொகை எப்படி கிடைக்கும்? மகளிர் உரிமை தொகையை வாங்கிவிட்டு அரசு படாத பாடுபடுகிறது. ஆயிரம் ரூபாய் வாங்காத பெண்களிடமிருந்து தப்பிப்பது பெரும்பாடாக உள்ளதாக கூறி பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியவர் K K S R Ramachandran. இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் வடகிழக்கு பருவமழையால் நீர்நிலைகள் நிரம்பி பல்வேறு கிராமங்களில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. இந்த நிலையில் வருவாய் பேரிடர் துறை அமைச்சராக உள்ள K K S R Ramachandran மழை வெள்ள முன்னெச்சரிக்கை பணிகளில் சுணக்கம் காட்டுவதாக தகவல் தெரிவிக்கின்றன. இதனால் அவருக்கு அடுத்த வரும் தேர்தலில் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனுக்கு சீட் கொடுக்க திமுக தலைமை தயாராக இல்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீட் கிடைக்காது என தெரிந்தே அவர் மக்கள் பணிகளில் சுணக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது.